ஸ்ரீலங்காவில் வந்து சைனா மிஷினை வந்து இன்ஸ்டால் பண்ணி ரன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
Very good.
அதனால் கொஞ்சம் அந்த மிஷின் கொஞ்சம் நல்லா இருந்தது. சரி, நமக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ்டு மிஷினரிஸ் வந்து அங்கே பண்ண முடியுமா? அதை இம்போர்ட் பண்ண
தாராளமாக பண்ணி தருவாங்க. சைனீஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து மிஷினை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, ஏன்னா வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் வந்து ஒவ்வொரு இது இருக்குது டிஃப்ரெண்ட், அதை வந்து அவங்க ஸ்பெசிஃபிகேஷனோட உங்களுக்கு பண்ணி தருவாங்க.
okay okay okay
already நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 மிஷின் உலகம் ஃபுல்லாக அமைச்சிருக்கோம்.
okay okay.
30,000 machine. ஒவ்வொருத்தரும் வந்து டீலர் தான். இப்போது இங்க்ஜெட் பிரிண்டரும் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, ஃப்ளெக்ஸ் பேனர் பிரிண்டர் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, 3D உங்களுக்கு ஐடியா இருக்கும்.
கேள்விப்பட்டிருக்கோம் சார். கேள்விப்பட்டிருக்கோம். ஆ இண்டஸ்ட்ரியில் இருக்கும் கண்டிப்பாக
ஏன்னா நீங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்கனால 3Dனா உங்களுக்கு ஐடியா இருக்கும், 3 ஆக்சிஸ்னால் உங்களுக்கு ஐடியா இருக்கும்.
ஐடியா இருக்கும் சார். ஏன்னா எங்கள் இண்டஸ்ட்ரியில் வந்து மேஜராக இன்ஜெக்ட் தான், இன்ஜெக்ட்டு ப்ளஸ் வந்து ரிப்பன் பிரிண்டர் இந்த மாதிரி தான் சார் இருக்கும்.
ஐடியா இருக்கா? இங்க்ஜெட் தான். ஸோ இங்க்ஜெட்டு இப்போ வந்து 3D வந்துடுச்சு.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கிறனால அங்கே வந்து ஒரு 20 இயர்ஸ் ஃபார்வர்டாக டெவலப் ஆகிருக்காங்க.
கண்டிப்பாக
ஆஸ் எ பிஸ்னஸ் பண்ணுற உங்களுக்கு தெரியும் சைனா.
கண்டிப்பாக.